ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முடிவுக்கு வந்தது zomato quick delivery. என்ன ப்ரோ முடிவுக்கு வந்துட்டா? ரெண்டு வாரம் தான் ஓட்டுனீங்க, அதுக்குள்ளே முடிவுக்கு வந்துட்டா கேட்குறீங்களா? ஸோ அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் நேரத்தில் இப்போ பங்குனி மாதம் வரப்போதில்ல, ஸோ பங்குனி சித்திரை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ வெயில் அந்த டைமில் வந்து நீங்கள் உங்கள் உடம்பை, அதாவது டெம்பரேச்சர் வந்து உங்கள் உடம்பு அதிகமாகும்ல, ஸோ அந்த டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிங்க, ஓகேவா? ஸோ அதிகமாக இருக்கும்ல, அதே மாதிரி தண்ணீர் தண்ணீர் வந்து அதிகமாக குடிங்க. தாகத்தை முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. உங்கள் உடம்புக்கு என்ன ஜூஸ் செட் ஆகுமோ அந்த ஜூஸ் குடிங்க, ஓகேவா? ஸோ நான் சொல்கிறேன்ட்டு ஒரு ஜூஸ்லாம் இது பண்ண பண்ணாதீங்க. ஸோ நான் எதுவுமே வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. ஸோ நார்மலாக நம்ம குடிக்கிறது வந்து லெமன் எல்லோரும் குடிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அது குடிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை வந்து வச்சு கூலிங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அதிகமாக டெம்பரேச்சர் ஆகிடுச்சுன்னா ஏதாச்சும் ஒரு வியாதி வந்துருச்சுன்னா, ஏதோ வச்சுன்னு இல்லை, இந்த வெயில் நேரத்தில் நம்ம அதிகமாக தண்ணி எடுத்துக்கல, நம்ம எனர்ஜி உடம்புல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ பல வியாதிகள் வரும். அதில் கொடுமையான வியாதிகள்லாம் இருக்குது. ஸோ அதில் நம்ம தாக்காமல், நம்ம மேலே தாக்காமல் இருக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். ஸோ வீக்லி ஒன்ஸ் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குடி குளிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்து தான் அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மாதம் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகே. அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நமக்கு வந்து ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது என்னோட ரெக்வஸ்ட், ஓகேவா? நானும் அதை தான் செ செஞ்சிட்ருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அதை பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட் நம்ம உடம்பு ஹெல்த்தாக இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதனால் அதை பார்த்துக்கோங்க. ரைட்டு, இப்போ வந்து நேற்றுக்கு மதியம் ஒரு கால் வந்துச்சு. ஸோ ஸோ zomato TL பேசுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் குயிக் டெலிவரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதுனால, ப்ரோ உங்களோட ஜோனில் வந்து நம்ம குயிக் டெலிவரி வந்து இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக, ஓகேவா, ஃபுல்லாக இல்லை, டெம்ப்ரவரியாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒன் ஆர் டூ மந்த் வந்து ஸ்டாப் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பதிலாக அடிஷ்னலாக பக்கத்தில் ஒரு ஜோன் இருக்குது, அங்கே வந்து உங்களுக்கு வேக்கன்சி இருக்கும் பட்சத்தில் உங்களை வந்து அங்கே மாற்றி விட்றோம், இல்லைனா வந்து உங்கள் ஐடி நார்மலாக மாறிடும் அப்படின்ட்டு கால் பண்ணியிருந்தாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறீங்களா நீங்களும் வேளச்சேரி தவிர்த்து மற்ற சென்னை சுற்றி இருக்கிற ஊர்களில் வந்து ஓட்டிகிட்டு இருப்பீங்களே, அங்கேயும் வந்து இந்த மாதிரி உங்கள் டிஎல் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்களா? இந்த மாதிரி அதாவது ஆர்டர் ஃப்ளோ கம்மியாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குயிக் டெலிவரியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதிகமாக ஆர்டர் உள்ள குயிக் டெலிவரியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேக்கன்சி, அதாவது ஆள் இப்போ அங்கே கம்மியாக இருக்கிறாங்க, இல்லை ஆள் கொஞ்சம் ரிமூவ் ஆகிறாங்கன்னா அங்கே வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்றாங்க. ஸோ அப்படி ஜாயின் பண்ணி கேட்டிருப்பாங்க நேற்றுக்கு, ஓகே. ஸோ என்ன அப்படி தான் கேட்டாங்க. ஓகே ரைட்டு சார், மாற்றி விடுங்க, இருந்தால் மாற்றுங்க, இல்லைனா வந்து அவரே சொல்லிட்டார், இல்லைனா நாளைக்கு மாறிடும், பண் ஐடி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும், குயிக் டெலிவரி விட்டு நார்மல் டெலிவரிக்கு மாறின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ரைட்டுன்னு இருந்தேன். ஓகே, உங்களுக்கு இந்த மாதிரி கால் வந்திருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து அதை என்ன டெலிவரியாக மாறி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து இப்போ காலையில் தான் எடுத்து பார்த்தேன். ஸோ எனக்கு வந்து பக்கத்தில் உள்ள ஜோனில் வந்து குயிக் டெலிவரிலேயே வந்து இருக்குது, ஓகேவா, ஜாயின் ஆகிருக்கு. ஸோ நான் அதில் போய் ஒர்க் பண்ண போகிறேன், ஓகேவா.
இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது நேற்றுக்கு நடந்து டக்குன்னு மதியம் ஒரு ஃபோன் கால் வந்ததும் பீக் டைம் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. எனக்கே ஒரு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா தக் கூட்டு இப்படி க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே டோட்டலாக க்ளோஸ் ஆகிடுச்சோ அப்படின்னு ஒரு பயம். என்ன பயம்னா, குயிக் டெலிவரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆர்டர் பே வந்து உங்களுக்கு டென் ஹவர்ஸோ இது பண்ணிட்டு வெயிட் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு வந்துடும். பட் என்ன, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண இடத்துல ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, இப்போ ஒர்க் பண்ணுற இடத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ரெண்டு வாரம் ஒர்க் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். யாருமே அவசரப்படாதீங்க, நான் ஒர்க் பண்ணிட்டு சொல்கிறேன்னு தான் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம் வந்து ஒரு மாதம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஆர்டர் ஃப்ளோ எங்கே நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இது பண்ணலாம், ஓகேவா? கு அதாவது அதுவும் குயிக் டெலிவரியில் ஒரு லிமிட்டான ஆட்களை தான் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஆள் ஃபுல்லாகிடுச்சுன்னா எடுக்க மாட்டாங்க, ஓகேவா? அங்கேருந்து யாராச்சும் ரிலீஃப் ஆனாங்க மாறினாங்கன்னா மட்டும்தான் எடுப்பாங்க. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே அங்கே ஏர்ன் பண்ண முடியாது, குறிப்பிட்ட அமௌண்ட் தான் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதை ஒரு நாளைக்கு ஏர்ன் பண்ணுறவங்க, ஓகே, அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், எல்லா வீடியும் சொல்லியிருப்பேன், இப்போ அதான் சொல்கிறேன், ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம இந்த வாரம் ஓட்டிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.